வணக்கம், நான் SHAJINISHA PRIYAN. தந்தை பெரியாருடைய தத்துவங்களில் நிறைய கோளாறுகள் உள்ளன என்று சண்டை பிடிக்கிறார்கள். தந்தை பெரியார் அதீத முற்போக்குவாதியாக திகழ்கிறார் என்று அதீத பிற்போக்குவாதிகளால் அவர் புகழப்பட்டார். அதே சமயத்தில் இகழவும் பட்டார். தந்தை பெரியாரை தமிழ்நாட்டிலிருந்து தூரம் நிறுத்தி பார்க்க பலர் ஆசை கொள்கின்றனர். தமிழ்நாட்டு அரசிலிருந்து அவரை விலக்கி வைக்க அரசியல்வாதிகள், சில்லறைத்தனமான அரசியல்வாதிகள் நிறைய விதாண்டவாதம் செய்கிறார்கள். தந்தை பெரியாரின் கருத்துக்களில் நிறைய ஊன்றி படுத்தார். பெண் சுதந்திரம் பேசிய பெரியார் பெண்கள் குழந்தை பற்றி பெற்றுக்கொள்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பார். கருத்தடை சாதனம் செய்து கொள்வது கூட நல்ல விஷயம் என்பார். அதே போல கருப்பையை நீக்குவது கூட நல்ல விடயமானது என்றே பெரியார் விளக்கமுறை சொல்லி வந்துள்ளார். இதெல்லாம் தீங்கானது. பெண்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதுதானே அழகு. குழந்தை பெற்றுக் கொள்ளாமல் காலம் முழுக்க வாழ்ந்து வந்தால் அவர்கள் மலடி என்றே பகடை செய்யப்படுவார்கள். கர்ப்பப்பையை நீக்கி விடுவது என்று பெரியார் உச்சஸ்தாயில் பேசுகிறாரே என்று பெரியாரை பலர் வசைபாடினார்கள். ஆனால் பெரியார் பேசியதில் என்ன தவறு, என்ன பொருள் இழந்து விட்டது, என்ன மதிப்பு திரிந்து போய்விட்டது? 1970களில் சிமோன் தி போவார் என்கிற பெண்மணி பிரெஞ்சு இருத்தியல்வாதி, அவர் கூட இதே போல் ஒரு கருத்தை தான் பேசியிருக்கிறார். அவர் 1970களில் தத்துவ புரட்சி கோட்பாட்டை முன்வைத்த போது சிமோன் தி போவார் இதே போல கருத்தடை சாதனங்களை குறித்து ரொம்ப ஆழமாக, விவரமாக, விளக்கமாக பேசியுள்ளார். ஆனால் இதே கருத்தை தந்தை பெரியார் அந்த காலத்திற்கு முற்பட்ட காலங்களில் 1920 காலங்களில் பாரதி இறந்து போவதற்கு சற்றொப்ப 2 ஆண்டுகளுக்கு முன்பே இதே கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறார். அப்படியெனில் முற்போக்கு என்பது மிகப்பெரிய முற்போக்கு தானே.